கையில் நிற்காத, அங்கிட்டு போ, வண்டிகிட்ட போய் நிற்க.
அங்கே நிற்குவா, அங்கே நிற்குவா.
நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 5 வண்டிகள். முதலாவதாக மாங்குளம் குணசேகரன் அம்பலம் நினைவாக பாரதி ராஜா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை முருகன். இரண்டாவதாக மாங்குளம் குணசேகரன் அம்பலம் நினைவாக பாரதி ராஜா. ஸ்லோ போய் ஸ்லோ பிடிக்கும். மூன்றாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான். நான்காவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார் அழகாபுரி சோனிசாமி துணை. ஐந்தாவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சாமி துணை தவம் பிரேம். நடந்து கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 5 வண்டிகள். முதலாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சாமி துணை முருகன். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம் கிடாரிப்பட்டியா மாங்குளமா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார் அழகாபுரி சோனைச்சாமி துணை. மூன்றாவதாக மாங்குளம் குணசேகர நம்பர் நினைவாக பாரதி ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மஞ்சம்பட்டி வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சுவாமி துணை.
முதலாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சுவாமி துணை முருகன், இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சுவாமி துணை, மூன்றாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான். 5 வண்டிகள் 4 வண்டிகள் தனியாக. அப்படியே போயா. கடுமையான போராட்டம். சிங்க மாணிக்கமா, பிரேமா, மணியா, கண்ணனா, அச்சுபாயா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கள்ளந்திரி 5 கோயில் சுவாமி துணை முருகன், இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சுவாமி துணை பிரேம், மூன்றாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான், நான்காவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார், அழகாபுரி சோலைச்சாமி துணை. திருவை சின்னவர். போய்க்க போய்க்கப்பா, அட்வான்ஸா போய்க்கப்பா, அட்வான்ஸா போய்க்க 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 போய்க்க. இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். 18ஆம் குடியா வெள்ளியங்குன்றமா? கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான். முதலாவதாக கள்ளந்திரி 5 கோவில் சாமிதனை முருகன், இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான், மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சுவாமி துணை.
காலையில போண்டா முடிக்கிட்டான் போல.
<laughs>
அப்படியே ஸ்லோ பண்ணு. மொதல் மாடை விட்டுரு. ரெண்டாம் மாட்டில் போ.
என்ன விட்டுறவா?
ஆ
தண்ணி கொடுக்காய 1000 ரூபா.
அப்படியே போ, மூணுலேயே போ.
நானா கண்டிப்பா
பின்ன டூ வீலர் அதிகமாயிருச்சு.
அந்த
ஆ போய்க்க போய்க்க.
மூன்றாவது இடத்தை பிடிக்க கடுமையான போராட்டம். போய்க்க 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 போய்க்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக ஐயோ போய்க்க போய்க்க போய்க்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார், அழகாபுரி சோலைச்சாமி துணை. போ மொத மாட்டு போ. முதலாவதாக கள்ளந்திரி 5 கோயில் சாமி துணை முருகன், இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார், அழகாபுரி சோலைச்சாமி துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் 5 வண்டிகள். 5 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக 5 கோவில் சாமி துணை கள்ளந்திரி முருகன், ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கமாணிக்கம். இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மோனான், ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார், அழகாபுரி சோனைச்சாமி துணை, ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். நான்காவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சாமி துணை, ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். போய்க்க வேகத்தில் அட்வான்ஸாக போய்க்க. மாடு பக்கா, மாடு ரொம்ப பக்கா.
அவ்வளோதான். முதல் இடத்திற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கல்லந்திரி 5 கோயில் சாமிதுணை முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கமாணிக்கம். இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி. மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுலிசா நாச்சியார் அழகாபுரி சோழைசாமி ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன். நாங்கள் பார்த்த வரைக்கும் நான்காவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சுவாமிதனை ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம், தெக்குப்பட்டியை சேர்ந்த பிரேம். 5 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முத மாட விட்டுரு, ஓரங்கட்டிடு ஓரங்கட்டிடு, போட்டு போட்டேன். போங்க போங்க, பையனா ஓட போறீங்க. போய்க்க போய்க்க, அப்படியே போ அப்படியே போ.
மாடை பேருப்பா.
ஏய் ஸ்லோ பண்ணியா ஸ்லோ பண்ணியா ஸ்லோ பண்ணியா. எங்கேயா கொடி? எங்கேயா பச்சை கொடி எங்கேயா இருக்கு?
நாங்களும் கூட நினைச்சோம்.
போய்க்க போய்க்க, அப்படியே போய்க்க. என்னடா திரும்ப போற புடி ஓடியார?
திருப்பியா மாட்டேன்.
ஏ கொடி பரிசு எவ்வளோடா? திருப்பியா திருப்பியா, நம்மளுக்கு வண்டியை திருப்பியா.
திருப்புறாங்க.
மேலே மேலே ஏ ஓரமாக இப்போ ஓரமா. மாடு எதுக்கு வரும்? எதுக்கு மாடு வருது? ஐயா ஐயா இல்லை, மாடு எதுக்கு வருது?
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கள்ளந்திரி 5 கோயில் சாமி துணை முருகன், இரண்டாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார் அழகாபுரி சோலைச்சாமி துணை, மூன்றாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான்.
சுரேஷ் மனை இது
நான்காவதாக வெள்ளியங்குன்றம் மஞ்சள் சாமி துணை, ஐந்தாவதாக குணசேகர நம்பலம் நினைவாக பாரதி ராஜா மாங்குளம். போய்க்கு போய்க்கப்பா, 3 மணி பிரிக்காது.
எங்களை எடுத்துட்டு போற பாக்குறீங்களா?
5 வண்டிகள் 3 வண்டிகள் தனியாக. முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம். சிங்க மாணிக்கமா கண்ணனா மணியா கடுமையான போராட்டம். போய்க்க போய்க்க ஓட்டுற. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக 18ஆம் குடியை சேர்ந்த ஆனந்த் சுரேஷ் மானான். ஸ்லோ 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 ஆகிக்கப்பா, எல்லாம் மேடுப்பா.
வண்டி மலையில மலை ஏறுற மாதிரியே போகுதுல.
தண்ணி விடக்கூடாது, போயிரு.
1000 ரூபா ஆகுதா?
அவதாரம்.
கல்லந்திரியா 18ஆம் குடியா கிடாரிப்பட்டியா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கல்லந்திரி 5 கோவில் சாமிதுரை முருகன், இரண்டாவதாக 18ஆம் குடியை சேர்ந்த ஆனந்த் சுரேஷ் மானான், மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார், அழகாபுரி சோனைச்சாமி துணை.
அங்கிட்டு போயிரு. அவங்கள தாண்டி போயிரு.
அப்படியே மூணாம் மாடை காமிச்சு வந்துடுவோம். போய்க்க. உனக்கு ஒரு 2 தடவை சொல்லிட்டேன், 1000 ரூபா ஃபைன் போட்டுருவான். போறவன் போ. இதோட 3 கேனு 3000. டேய் குச்சி விழுந்துருச்சு. யார் உங்கதா? ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு பிரிக்கிறா. ஐயோ
கீழே தடைய போடுவோம். சரி பண்றோம் அவர். பயிற்சி வந்து வண்டி விடக்கூடாதுன்றா இல்ல, இது மாடு விடக்கூடாதுன்னு.
டேய்
ஸ்லோ பண்ணிக்க பரட்டா மாட்டேங்குது.
ஸ்லோ ஒரு சைட்லேயே போ, மாட்டு சைட்லையா?
இப்படியே மாட்டோடய போ. ஏய் போய்க்கப்பா. அம்மா இறங்குனா பிரிக்கிறாங்க. போய்க்க போய்க்க போய்க்க.
லாட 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 லாட.
சூப்பராக சரியா இருக்குமா?
ஆ நான் பஸ்ஸுன்னு சொல்ல மாட்டேடா, கையை தூக்கிட்டேன் இந்த முள்ள அடி விட்டுருக்கேன். 5 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக. முதலாவதாக 5 கோயில் சாமி துணை கல்லந்திரி முருகன், இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான். கடுமையான போராட்டம். ஓகே, சிங்க மாணிக்கமா 18ஆம் குடியை சேர்ந்த மணியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கல்லந்திரி 5 கோயில் சுவாமி துணை முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாளப்பட்டியை சேர்ந்த சிங்க மாணிக்கம். இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான் ஓட்டி வருகின்ற சாரி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. முதல் மாடு தனியா. ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. அட்வான்ஸ் வச்சுக்க. முதலிடத்துக்கு கடுமையான போராட்டம். ஐயோ இருக்கட இருக்கட, அப்படியே ஸ்லோ பண்ணிடு, வண்டி ஓட்டு ஸ்லோ பண்ணுன்னு. ஓ ஸ்டார்ட் ஆயிடுச்சியா?
பக்கமே போய்க்கா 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 போய்க்கா. என்ன எங்கனக்குள்ள வச்சுக்கிட்டு போயிருக்கீங்க? கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான். நில்லுடா அப்படி நிக்குது.
காட்டுல வந்துட்டு தாண்டிடுச்சு மாடு.
ஏ ஆமாடா, திடீர்னு தாண்டிருச்சுடா.
அதனால அசால்ட்டா வந்துக்கிறேன்.
நான் 3 வந்து இப்போ மொதல் மாடு எலிகையில் போய் அவுத்துட்டாங்க. மொதல் மாடு கல்லந்திரி ஐந்து கோயில் சுவாமி துணை முருகன் கல்லந்திரி. இரண்டாவதாக 18ஆம் குடி ஆனந்த் சுரேஷ் மானான். மூன்றாவதாக கிடாரிப்பட்டி சுதிக்ஷா நாச்சியார் அழகாபுரி சோனைச்சாமி துணை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக மாங்குளம் குணசேகரன் நினைவாக பாரதி ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அச்சுபாய்.
சொல்லு, கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
டேய்.